நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு மரண அடி, வாரி சுருட்டிய பாஜக. 50 ஆண்டு கால அரசியலில் இப்படி நடக்கவே இல்லை. கையில் கிடைத்த ரிப்போர்ட்டு உடனே களம் இறங்கிய முதல்வர். 50 ஆண்டு காலத்தில் இப்படி நடக்கவே இல்லையா? என்னத்த பாஜக வாரி சுருட்டி இருக்குது, திமுகவுக்கு என்ன மரண அடி? முதல்வர் உடனே களத்தில் இறங்கி என்ன நடவடிக்கை எடுத்தார்? எல்லாவற்றையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு தமிழகத்தில் பல விஷயங்கள் வாக்காளர் பெருமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெளிவாக தெரிந்திருக்குதுங்க. இதற்கு முன்பாக ஊடகங்கள் கட்டமைத்த விஷயங்கள் மட்டும்தான் வாக்காளர்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளும் அரசியல் விமர்சகர்களும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கையும் நடந்து முடிந்த பிறகு ஒவ்வொரு உண்மையாக வெளியே வந்திருக்குது. அது அதிமுக திமுகவுக்கு மரண பயத்தை காட்டியிருக்கிறது. அதில் ரொம்பவே அலறி போய் இருப்பது திமுக தான் என்றால் மிகையே இல்லை. அவங்களுடைய முக்கியமான விஷயத்துல பாஜக ஓட்டைய போட்டாச்சு. என்ன விஷயம் என்று பார்த்து விடலாமா? எப்போதுமே சரி, தேர்தல் என்றாலே திமுக ரொம்பவே நம்பிக்கையாக இருக்கும். ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் நமக்கு தான் ஓட்டு போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படியே தலைகீழ மாறி போச்சுங்க. ஆமா, மொத்தமாக 2,48,000 சொச்சம் வாக்குகள் தபால் வாக்குகள் வந்தது. அதில் திமுகவுக்கு 1,11,000 சொச்ச வாக்குகள் போயிருக்கிறது. அதே மாதிரி பாஜகவுக்கு 68,000 வாக்குகள் கூட கொஞ்சம் அதிகமாக போயிருக்கிறது. அதிமுகவுக்கு 50,000 சொச்சம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு 22,000 சொச்சம் தபால் வாக்குகள் போயிருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் தபால் வாக்கு என்றாலே திமுகவுக்கு 95% பதிவாயிருக்கும். 5% மட்டும்தான் மற்ற கட்சிகள் பிரிச்சுக்குவாங்க. அதில் இரண்டாம் இடமானது அதிமுக வரும். அதற்கு பிறகுதான் மற்ற கட்சிகள் எல்லாம் இந்த தபால் வாக்குகளை பிரிச்சுக்குவாங்க. ஆனால் இந்த முறை திமுகவுக்கு 50% வாக்குகள் கூட கிடைக்கல. அரசு ஊழியர்கள் வாக்கு, தபால் வாக்குகள் மொத்தமாக 45% தான் கிடைச்சிருக்கிறது திமுகவுக்கு. 50 ஆண்டு காலத்தில் குறைந்தபட்சம் 95% தட்டி தூக்கிய திமுக இந்த முறை 50% கூட எட்டாம வெறுமனே 45% எட்டி இருப்பது திமுகவுக்கு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது. எப்படி அரசு ஊழியர்கள் அடுத்த கட்சி பக்கம் தாவனாங்க? அதுலயும் பாருங்க, திமுக விட்டா அதிமுக தானே வாக்குகள் போனோம். ஆனா இங்க தபால் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் திமுக விட்டா பாஜக போயிருக்குது. அதுதான் நம்ம முதல்வர் கையில கிடைத்திருக்கின்ற ரிப்போர்ட்டாவே இருக்குது. அதனால தான் திமுக ஆடியே போயிருக்கிறதுங்க. இந்த தபால் வாக்குகள்ல பாஜக இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
எல்லாருக்கும் சிம்பிளாக தெரிகிற மேட்டரை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது அதிமுக 2016லேருந்து 2021 வரைக்கும் ஆட்சியில் இருந்தது. அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கிட்ட நிறைய கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அதிமுக அதெல்லாம் நிறைவேற்ற மாதிரி தெரியல. உடனடியாக அதிமுக கிட்ட நீங்கள் என்ன கோரிக்கைலாம் வச்சிங்களோ அந்த கோரிக்கை அதிமுக நிறைவேற்றலாம், என்ன திமுக ஆட்சிக்கு வரப்போது நாங்கள் நிறைவேற்றுகின்றோம் அப்படின்னு முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் ஆட்சி கட்டில ஏறி 3 ஆண்டு காலம் கடந்த பிறகும் அரசு ஊழியர்களுக்கு பெருசாக திமுக எதுவும் செய்யலை. அதனால அரசு ஊழியர்களை எப்படி நினைச்சிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அதிமுக ஆனது நமக்கு ஒன்றும் செய்யலை, ஆனால் ஆட்சிக்கு வந்த திமுகவும் ஒன்றும் செய்யலை, நம்ம ஏன் அதிமுக திமுகவுக்கு போடணும், புதுசாக பாஜகவுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவுக்கு போட்டிருக்காங்க. ஏன்பா பாஜக கவர்மெண்ட்டு மத்தியில் இருக்கா இல்லையா? பாஜக கவர்மெண்ட் ஆனது அரசு ஊழியர்களுக்கு நல்லது செஞ்சிருக்கா இல்லையா? பாஜக கவர்மெண்ட் ஆனது அரசு ஊழியர்களுக்கு நல்லது செய்யாத போது எந்த தைரியத்தில் பாஜகவுக்கு அரசு ஊழியர்கள் போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் கேட்கின்ற நிறைய கோரிக்கையில ஒரு கோரிக்கை வந்து பிரதானமானது. என்ன தெரியுமா? நாங்களும் அரசு ஊழியர்கள் தான், மத்திய அரசாங்கத்தில் வேலை பார்க்கின்றவங்களும் அரசு ஊழியர்கள் தான். ஆனால் மத்திய அரசாங்க ஊழியர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கிறது அடிப்படையில், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கிறது? அதனால மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் சம்பளம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் நீண்ட நாளாக கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆனது அரசு ஊழியர்களுக்கு எந்த குறையும் வைக்கல. அதனால தான் மத்திய அரசாங்கமானது அரசு ஊழியர்களை பாரபட்சம் பார்க்கல. ஆனால் தமிழக அரசாங்கமானது வாக்குறுதி கொடுத்தும் பாரபட்சம் பார்க்கறது. அதிமுக கோரிக்கை நிறைவேற்றல. அதனால அந்த ரெண்டு பேரும் வேணாயா, அரசு ஊழியர்களை மதிக்கக்கூடிய பாஜக போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசியல் களமானது அதிமுகவுக்கும் இல்லை திமுகவுக்கும் இல்லை பாஜகவுக்கு மாறி இருக்கிறது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை அரசு ஊழியர்கள் மட்டும் வாக்களிக்கலைங்க, வயதானவர்கள் நிறைய பேர் வீட்டிலிருந்தே தபால் வாக்குகள் செலுத்தினாங்க. அதனால தான் பாஜகவுக்கு அதிகமான தபால் வாக்குகள் கிடைத்திருக்கிறது. பல பேர் வீட்டிலே இருக்காங்க. அப்படி மாற்றுத்திறனாளிகள்லாம் சேர்த்து வாக்களிச்சிருப்பதனால, இது நாடாளுமன்ற தேர்தலாக இருப்பதனால பாஜக ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடியை பார்த்து ஓட்டு போட்டிருக்காங்கய்யா. அதனால அரசு ஊழியர்களானது அந்த பக்கம் போகவே இல்லை அப்படின்னு நீங்கள் என்னதான் கணக்கு சொன்னாலும் விழுந்திருக்கின்ற தபால் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் 2,48,466 வாக்குகள் தான். 6 லட்சமோ 5 லட்சமோ 4 லட்சமோ வேலை. கிட்டத்தட்ட அரசு ஊழியர்களில் நமக்கு தெரிந்து 50% அரசு ஊழியர்கள் தான் வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். மீதி பேர்லாம் நேரடியாக போயிட்டு வாக்குச்சாவடியில் வாக்களித்திருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்குவோம். இப்படி அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்கும் குறைவான பேர் வாக்களித்தாலும் அது பாஜகவுக்கு வாக்களித்திருப்பது தான் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ திமுக ஆனது இதை உடனே சரி செய்ய வேண்டும். எப்போது அரசு ஊழியர்கள் வந்து பாஜகவை தேர்ந்தெடுத்தாங்களோ அந்த குடும்பத்தில் 2 பேருக்காவது ஓட்டு இருக்காதா?
அப்படியே டபுள் ஆகாதா பாஜகவுக்கு ஆதரவு? அதனால இப்போதே அரசு ஊழியர்கள் மாற்று கட்சிக்கு தாவறதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக முதலமைச்சர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. நம்ம முதலமைச்சருக்கு அரசு ஊழியர்களா இல்லை வீட்டிலிருந்து வாக்களித்த முதியோர்களா மாற்றுத்திறனாளிகளா என்று சொல்லி ரிப்போர்ட்டும் எடுத்துட்டு இருக்காரு, நம்பிக்கைக்குரிய குடும்ப உறுப்பினர் மூலமாக. அதனால ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் தான் பாஜகவுக்கு வாக்களித்திருக்காங்க அப்படின்னு தகவலான தெரிஞ்சு போச்சு. அதற்காக மீண்டும் அரசு ஊழியர்களை தக்க வைக்கணும் என்பதற்காக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அகவிலை படியை 9% உயர்த்தி வழங்கியிருக்கிறாரு. உங்களுக்கு தெரியலைங்க, ஏற்கனவே அதை அறிவிச்சிட்டார். அதுவும் இல்லாமல் இந்த தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தினார். மார்ச் மாதம் உயர்த்தினார். அப்போ எவ்வளோ உயர்த்தினார் என்றால் அகவிலைப்படி 4% உயர்த்தினார். அதனால் ஏற்கனவே வந்து 46% இருந்த அகவிலைப்படியானது 4% மார்ச் மாதம் உயர்த்தினதுனால 50% சேர்த்து வழங்கப்பட்டது அரசு ஊழியர்களுக்கு. அதுலேயும் மார்ச் மாதம் அகவிலைப்படை உயர்த்தினாலும் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதி இட்டு ஒட்டுமொத்த 3 மாதத்துக்கும் சேர்த்து அகவிலைப்படியை கொடுத்துருங்க அப்படின்னு 3 மாத அரியர்ஸ் ஆனது அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்தார். ஆனால் 4% உயர்த்தினா கூட அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் திருப்தி அடையலை. அதனால் வேற ஏதாவது ஒரு அதிரடியான அறிவிப்பு அறிவித்தால் அன்றி அரசு ஊழியர்கள் நம் பக்கம் வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்ச முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் 2 நாளைக்கு முன்பாக அகவிலைப்படியை உயர்த்துறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா. இப்போ கடந்த முறை மாதிரி 4% கிடையாது, இந்த ஜூன் மாதத்துக்கான அகவிலைப்படி உயர்வானது 9% உயர்த்துகின்றார். அந்த 9% கூட இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதியில இருந்து அரியர்ஸாக கணக்கிடப்பட்டு ஒட்டுமொத்த தொகையும் இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு பார்த்தா சம்பளம் ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் நிலுவையில் இருக்கிற மாதிரி கணக்கிடுவாங்க. இந்த எவ்வளோ சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்குதோ அந்த 9% ஜனவரி மாதத்திலிருந்து கணக்கிடப்பட்டு ஜூன் மாத சம்பளத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அதிரடியான அறிவிப்பை தந்திருக்கின்றார். அதுலேயும் 2016 காலகட்டத்தில் நீங்கள் என்ன சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்களோ, அடிப்படை சம்பளம் என்ன வாங்கிட்டு இருந்தீங்களோ அதன் அடிப்படையில் இப்போ நாங்கள் 9% உயர்த்துறோம் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறாரு, அறிவிச்சிட்டாரு. இப்போ அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பள உயர்வை மட்டும் எடுத்துக்கொண்டு திமுகவுக்கு வாக்களிப்பாங்களா? ஏன்னா திமுகவை இந்த தேர்தலை புறக்கணிச்சவங்க இந்த 9% அகவிலைப்படியை ஏற்றுக்கொண்டு மீண்டும் திமுகவுக்கு வாக்களிப்பாங்களா? அழுத்தம் திருத்தமா 1க்கு 2 முறை உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா மக்களுடைய கருத்து தான் மகேசனுடைய கருத்து. ஆனால் எனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம், அதுவும் இல்லாமல் இந்த கெஸ்ட் லெக்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக்கப்பட வேண்டும். அதையும் தாண்டி மக்கள் நல பணியாளர்கள் என்று சொல்லிவிட்டு கலைஞர் ஆட்சியில் எடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரப்படும் என்று உச்சநீதிமன்றம் வரைக்கும் உறுதியளித்த தமிழக அரசாங்கமானது மக்கள் நல பணியாளர்களுக்கு எவ்வளோ ஊதியத்துடன் நாங்கள் வேலை தரப்போகிறோம் அப்படின்னு உறுதியளித்தாங்களோ அதை தரல. அதாவது இங்கே இருக்கின்ற செவிலியர்கள் இருந்து, மருத்துவர்கள் இருந்து, ஆசிரியர்களில் இருந்து, அரசு அலுவலர்களில் இருந்து, போக்குவரத்து ஊழியர்கள் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசாங்கமானது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கதே கண்டி, ஆனால் அவங்க குறைகளை தீர்க்கவே இல்லை. அதனால் வெறுமனே அகவிலைப்படியை மட்டும் வச்சுக்கிட்டு மீண்டும் திமுக பக்கம் வாக்களிப்பாங்களா என்றால் எனக்கு தெரியல. ஆனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எப்படா பாஜகவை தேர்ந்தெடுத்தாங்க, அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனடியாக களத்தில் இறங்கி 9% அறிவித்திருக்கிறாரு. அது அரசு ஊழியர்களை குளிர்விக்குமா அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. இப்போ திமுக காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பாஜகவுக்கு வாக்களித்து அவங்க எண்ணத்தை சாதிக்க போறாங்க, இன்னும் ஆட்சிக்கு வரப்போகுது, எதிர்கட்சியாக கூட வருவாங்களா? எதற்காக அரசு ஊழியர்கள் பாஜகவை தேர்ந்தெடுக்க வேண்டும்? இங்க இருக்கின்ற பாஜகவுக்கு அரசு ஊழியர்கள் வாக்களித்தா மோடி அவர்கள் வந்து என்ன சம்பளத்தை உயர்த்த போறாரா? இல்ல மோடி அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க போறாரா? இல்ல பாஜக வாக்களித்திருக்கிறோம், அடுத்த முறை ஆட்சிக்கு வரோம், நம்முடைய எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லிப்புட்டு பாஜக வாக்களிக்கிறாங்களா? எதற்காக வாக்களிக்கிறாங்க? அவங்க வாக்குகள் அத்தனையுமே வந்து வீண் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக காரங்க சொல்றாங்க. ஆனா அரசு ஊழியர்கிட்டயே நம்ம போய் கேட்டோம், என்னங்க நீங்க அதிமுக கொண்டு வாக்களித்திருக்கணும், அடுத்த முறை வந்து ஆட்சிக்கு வரும், கண்டிப்பாக அதிமுக நெருக்கடி கொடுத்து நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்களித்திருக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் திமுகவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்களித்து உங்களை என்றைக்கும் நாங்கள் வந்து கைவிட மாட்டோம், நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா திமுகவில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் இருக்கிறது, தொமுச, அது மூலமாக எல்லாரையும் வாக்களிக்க வச்சிருக்கோம், எல்லாரும் வாக்களித்திருக்கோம், கோரிக்கை நிறைவேற்றுங்க அப்படின்னாவது அழுத்தம் கொடுத்துருக்கலாம். ஆனால் எதுக்குமே சம்பந்தம் இல்லாத தேசிய கட்சிக்கு எதற்காக நீங்கள் வாக்களிச்சிங்க அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்டோம். அவங்க சொன்னாங்க, உண்மையாகவே திமுகவுக்கு எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்றால் திமுக யாரை எதிர்பார்க்கலையோ அவங்களுக்கு வாக்களித்தா மட்டும்தான் ஆஹா அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நன்றாக சிந்தித்து வாக்களிச்சிருக்காங்க, எதிர்ப்பை எப்படி பதிவு செய்திருக்காங்க பாருங்க. ஏன்னா தமிழகத்துக்கு சம்பந்தமே இல்லாத பாஜகவுக்கு கூட ஓட்டு போடுவோம், ஆனால் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இத்தனை ஆண்டுகாலம் ஆண்ட அதிமுகவுக்கோ ஆளுகின்ற திமுகவுக்கோ ஓட்டு போடாமல் நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கின்றார்கள் அரசு ஊழியர்கள்.
ஆனால் இந்த அரசு ஊழியர்கள் வாக்குகளை எண்ணியா வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆடி போய்விட்டது அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொன்னோம்? எல்லா கட்சியை விட திமுகவுக்கு தான் 1,11,000 வாக்குகள் விழுந்திருக்குது, தபால் வாக்குகள். அதனால் மற்ற கட்சியை விட திமுக பெட்ரு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் திமுக போடுகின்ற கணக்கே வேற. ஏன்னா திமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட எத்தனை கட்சிகள்? 14 கட்சிகள் இருக்குது. அந்த 14 கட்சிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் அமைப்பு இருக்கிறது. ஸோ இந்த 14 கட்சியில் இருக்கக்கூடிய தொழிலாளர் அமைப்புகளும் திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக கட்சி சார்புடன் வாக்களித்திருந்தா கூட இந்த 1 லட்சத்தை விட கூடுதலாக வாக்கு விழுந்திருக்க வேண்டும். அதனால கட்சிக்காரனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி மீது அதிருப்தி ஏற்பட்டு பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்கான் அப்படின்னு வந்து திமுக நினைக்குது. ஏன்னா தமிழகத்திலேயே பெரிய தொழிற்சங்கம் என்பது அதிமுக தொழிற்சங்கம், அதுக்கு அடுத்தது திமுக தொழிற்சங்கம், அதுக்கு அடுத்தது கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தொழிற்சங்கம், அதுக்கு அடுத்தது விசிக தொழிற்சங்கம், அதுக்கு பிறகு காங்கிரஸ். இப்படி பல்வேறுபட்ட கட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொழிற்சங்கங்கள் இருக்குது. ஏன்னா கமலுடைய கட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கத்தை தொடங்கி இருக்குது, கோவையில் தொடங்கினார். இப்படி எல்லா கட்சியிலும் தொழிற்சங்கங்கள் இருக்கின்ற போது கட்சிக்காரனே போய் பாஜக வாக்களித்திருக்கிறான். அதனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50% விட குறைவாக வாக்குகள் கிடைத்திருக்குது. அதனால் கட்சிக்காரன் அதிருப்தியும் நம்ம சமன்படுத்தணும், அதே மாதிரி அரசு ஊழியர்களுடைய எண்ணத்தையும் மாற்றணும் என்பதற்காக தான் அகவிலைப்படியை உயர்த்தியிருக்கின்றாராம். அதுவும் இல்லாமல் சங்கங்கள் மூலமாக நாங்கள் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அத்தனை வாக்குறுதியும் இந்த அரசு அடுத்த தேர்தலை சந்திப்பதற்குள்ளாக நிறைவேற்றிவிட்டு வந்து தான் உங்ககிட்ட வாக்கே கேட்போம் அப்படின்னு வந்து உறுதியளித்திருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர் அவர்கள் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு. ஸோ பாஜக திமுக வாக்குகளை வாரி சுருட்டும் என்று அவங்க நினைச்சே பார்த்ததில்லை. அப்படி ஒரு வாரி சுருட்டி திமுகவுக்கு மரண அடியை கொடுத்திருக்கிறது. அதுலேயும் 11.2% வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கிற அந்த தருணத்தில் கிட்டத்தட்ட 80 தொகுதிகளுக்கு மேலாக இரண்டாம் இடம் வந்திருக்கிறது தான் சட்டமன்ற தொகுதியில் கணக்கெடுக்கின்ற பொழுது. அதனால் பாஜகவுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது. அதில் அரசு ஊழியர்களுடைய வாக்குகளையும் அள்ளிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? படிக்கிறவன் ஒரு முறை நன்றாக சிந்திச்சிட்டான்னா அவனை என்ன சொல்லியும் மனசை திருத்தி நம்ம பக்கம் கொண்டு வர முடியாது. அதனால் பாமரர்கள்கிட்ட போய் நம்ம ஆசை வார்த்தை கூறுறதை விட அரசு ஊழியர்கிட்ட நம்ம என்னதான் ஆசை காட்டினா கூட வேலைக்கு ஆகாது. அதனால் நாம் அரசு ஊழியரோட வாக்கை இழந்து விடக்கூடாது என்பதற்காக அகவிலைப்படியை உயர்த்தியிருக்கிறாராம். அதனால் 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் 6 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரியர்ஸை சேர்த்து கொடுத்தா லம்பாக கையில் கிடைக்கும். அதனால் திமுக விட்டு அரசு ஊழியர்கள் போக மாட்டார்கள் என்று களத்தில் இறங்கி நம்ம முதல்வர் அவர்கள் அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்காராம். அரசு ஊழியர்கள் மீண்டும் திமுகவை நம்புவாங்களா இல்லை என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.